11. நிலம், நீர், காற்று மாசுபடாமல் பாதுகாத்து அனைத்து உயிரினங்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் அப்படியே விட்டு செல்ல வேண்டும் என்ற சுற்றுச்சூழல் பாதுகாக்க வேண்டும் என உயர்ந்த நோக்கத்திற்காக பசுமை தாயகம் அமைப்பை மருத்துவரையா அவர்கள் தொடங்கினார்கள். ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான மரக்கன்றுகளை நட்டார்கள். நூற்றுக்கணக்கான ஏரிகளில் இரவு நேரங்களில் கயிற்றுக்கட்டிலேயே தொண்டர்களுடன் படுத்துக்கொண்டு உறங்கி உறங்கி ஏரிகளிலேயே தூங்கி தூர்வாரினார்கள். அதோடு 500க்கும் மேற்பட்ட சிறு தடுப்பணைகளை கட்டினார்கள். பாலாற்றை மற்றும் பவானி ஆற்றை காப்போம், பாலாற்றை காப்போம், பவானி ஆற்றை காப்போம் என மிதிவண்டியில் 40 கிலோமீட்டருக்கு தொலைவாக பயணம் செய்து இது போன்ற ஏராளமான நற்காரியங்களை நிறைவேற்றி வந்த நிலையில் திட்டமிட்டு பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் அமைப்பை கைப்பற்றிக் கொண்டது.